சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்து.
श्रेणी
பெருமைமிகு தமிழகத்தில் தலைநகராம் சென்னை மாநகரில் நங்கநல்லூர் எனும் நல்லோர் போற்றும் திருத்தலத்தில் அனைத்து செல்வங்களையும் அருள்பாலித்தருளுகின்றார் சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. இத்திருக்கோயில் பல வழிகளிலும் சிறப்பு வாய்ந்தது. மற்றைய எந்த கோவிலுக்கும் இல்லாத சிறப்பு உள்ள இந்த திருத்தலம் திருமூலர் பெருமானால் பாடப்பட்டு நங்கநல்லூர் தான் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கு மூலஸ்தானம் என தெரிய வருவதாக பெரியோர்கள் கூறுகின்றனர்.
சுதாசாகர மத்திய
மந்திர சாஸ்திர அடிப்படையில் சாக்த தந்திர நியமனப்படி அமைந்துள்ள மந்திர வடிவான ஓர் சக்தி பீடம் சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆசிரம திருக்கோயில். சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் உத்தரவுப்படி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கு சொல்லப்பட்ட முறைப்படி பரசுராம கல்பப்படி அமைந்த ஒரே திருக்கோயில். ஸ்ரீ வித்யா முறைப்படி மகா ஷோடசி மந்திர பூர்வமாக அமைந்துள்ள கோயில். இத்திருக்கோவில் ஆகம பிரதிஷ்டை இல்லை என்பது ஓர் ஆச்சரியமான செய்தி. சிவாச்சாரியர்கள் இத்திருக்கோயிலில் பூஜை செய்ய இயலாது என்பதே திருவாக்கு. ஸ்ரீவித்யா மந்திர தீட்சை பெற்று பூர்ணாபிஷேகம் செய்யப்பட்டவர்கள்தான் சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தேவி பூஜை செய்திட இயலும். சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கு சொல்லப்பட்ட முறையில் ஸ்ரீ வித்யா முறைப்படி பூஜை அமைய வேண்டுமென்றால் குரு பரம்பரை உள்ள உபாசகர்கள்தான் பூஜை செய்திடுதல் வேண்டும். அதன்படி ராஜகோபால சுவாமிகள் பல சீடர்களுக்கு பூரண தீட்சை அளித்து அனைவரையும் அதற்குரிய பக்தர்களாக அமைத்திருக்கின்றார். தொடர்ச்சியாக வரவேண்டியது சிஷ்ய பரம்பரை. அந்த முறைப்படி அமைந்த திருக்கோயில் சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோவில். திருமூலர் இத்திருத்தலத்தில் சில காலம் தங்கி இந்த இடத்தை தன் திருமந்திரத்தில் சக்திபேதம் திரிபுரை சக்கர விளக்கத்தில் ஏழங்கை நங்கை இறை எங்கள் முக்கண் என்று குறிப்பிட்டு காட்டியுள்ளார்.
நிஷ்கிரியா நிஷ்பரி நிரபாய துக்கஹந்திரி சமனி தோஷவர்ஜித சமானாதிகவர்ஜித மயி சர்வமங்கள
நங்கை என்றால் பதினாறு வயதுடைய பெண்.
சர்வே सर्व
சர்வமங்களா ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரிக்கு வயது பதினாறு.
सर्व
திருமூலர் பூஜித்த தேவி.
देवी महाप्रिया
ஆகவே இத்திருத்தலம்தான் ஸ்ரீ சர்வ மங்கள ராஜ ராஜேஸ்வரி தேவி மூலஸ்தலம்.
மகா
குருமுனியாம் அகத்திய முனிவர் இங்கு தங்கி ஒவ்வொரு திதிக்கு ஒரு பாடல் வீதம் பூர்வ பட்சமாக பதினாறும் அமர பட்சமாக பதினாறும் பாடி அருளியுள்ளார்.
மகாசித்தி மகாமந்திர மகாயாக மகாகல்
அற்புதமான அருளினை தரும் அப்பாடல்களை இங்கே படிக்கட்டுகளில்தான் தரிசிக்க இயலும். திதி தேவிகள் எந்திரத்துடன் உள்ள thirukovil.
सहस्रशीर्षवदन सहस्रपात् जननी
திதி தேவிக்கு இரவில் நடக்கும் பூஜையில் பக்தர்களின் இல்லற தோஷம் நீங்குகிறது.
निजाज्ञारूप श्रुतिसीमन्त
ஒவ்வொரு நாளும் ஒரு தேவி மாறுகிறார்.
सकलागम संपुटमुक्ति
ஆகவே ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் வருகை புரிந்து அர்ச்சனை செய்வது நல்லது.
भोगिनी भुवने
பக்தர்களுக்கான பூஜை கல்பத்தில் அறிவுறுத்தியபடி பக்தர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஒருவருக்கு மட்டும் இரண்டு கற்கண்டு ஒரு குங்குமம் பெற்று அம்பாளுக்கும் பெருமாளுக்கும் பூஜை அமைத்தல் வேண்டும்.
विमला वन्द्या वादिनी भक्तिमत्कल्पलता मोचनी पाषण्डा सन्तप्त साराध्या तनुमध्या तमो
பக்தர்கள் சமர்ப்பிக்கும் குங்குமம் பிரிக்கப்பட்டு இரவு பத்து மணிக்கு அன்று உள்ள திதி தேவிக்கு சுவாமிஜியால் பூஜை செய்யப்படுகிறது.
स्वात्म ब्रह्माद्या मध्यमा वैखरी मानसहंसिका
அதன்படி செய்வதால் பக்தர்கள் ஒவ்வொருவருடைய தோஷம் நீங்கி நன்மை பெறுகின்றன.
कृतज्ञा काम रस सम्पूर्णा धरस्थिता
குறைந்தபட்சம் திருமணம் நடைபெற்றிருந்தால் கணவன் மனைவிக்கு தனித்தனியாக நான்கு கற்கண்டு இரண்டு குங்குமம் வாங்கி செய்திட பலன் பெறும்.
मण्डलवासिनी माराध्या विश्वसाक्षिणी पुण्यपरिपूरिता
மணமாகாதவர்களுக்கு செய்வதனால் அந்த நபர் பெயரிலும் அவரின் தாயார் பெயரிலும், அவர் தாயார் இல்லாவிடில் தந்தை பெயரிலும், இரண்டு நபர்களும் இல்லாவிடில் குடும்ப குலதெய்வத்தின் பெயரிலும் செய்திடுதல் வேண்டும்.
श्री प्रभावती प्रभा प्रकृतिरव्यक्ता महाकाम कुमुदा भक्तः
ஆக தனித்தனி அர்ச்சுனை ஒவ்வொருவருக்கும் ஒருவருக்கு இரண்டு கற்கண்டு ஒரு குங்குமம் வீதம் சமர்ப்பிக்க வேண்டும்.
शिवपरा
இதனால் தோஷங்கள் விலகுகிறது. பரபிரம்மம் தன்னிடத்தே அடங்கியுள்ள சக்தியின் துணையால் இந்த அண்ட சராசரங்களையும் சிருஷ்டி செய்து இந்த சக்திதான் படைத்தல், காத்தல், அழித்தல் எனப்படுகின்ற முத்தொழில்களை செய்கின்றது.
न्यम्बा स्वरूपिणी अधिष्ठानाम्बुज सम्पन्ना पीतव वेदो समन्विता धारिणी
இந்த உலகத்தில் எப்பொழுதெல்லாம் தீய சக்திகள் தோன்றுகின்றனவோ அப்போதெல்லாம் இந்த ஆதிபரா சக்தி தேவியானவள் தோற்றமாய் அவைகளை அழித்து மனித குலத்தை காப்பாற்றி தன்னை துதிப்பவர்களுக்கு அவரவர்களுக்கு வேண்டிய பலன்களை தந்து அருள் புரிகின்றார்.
प्रहरणा पिणी निलया शुक्ल मज्जा संस्था समन्विता सहस्रदल सर्ववर सर्वायुध
பராசக்தியை ஸ்ரீ சண்டி மற்றும் துர்கா என்று திருநாமங்களால் போற்றப்படுகின்றார்.
याकिन्यं स्वाहा स्वधा श्रुति पुण्यकीर्ति श्रवणकीर्तन
யஸ்யா பரதரம் நாஸ்தி சைஷா துர்கா பிரகீர்த்திதா என்ற வசனத்தின்படி தன்னை காட்டிலும் தனக்கும் மேலான ஒரு சக்தி எவருக்கு இல்லையோ அவளே துர்க்கை என்ற நாமத்தால் அமைகின்றார்.
बन्धुरान स्वरूपिणी सर्वमृ सिनी त्यायिनी कालहन्त्री
ஸ்ரீ துர்க்கையின் மகிமையானது மார்க்கண்டேய புராணத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி மகாத்மியம் என்ற பகுதியில் விஸ்தாரமாக பதிமூன்று அத்தியாயங்களில் அமைந்துள்ள பதிமூன்று அத்தியாயங்களில் அமைந்துள்ள ஸ்லோகங்களை எழுநூறு மந்திரங்களாக விபாகம், அதாவது பாகுபாடு செய்து அந்த எழுநூறு மந்திரங்களால் முறைப்படி அக்னியில் ஆகோதி செய்து ஸ்ரீ துர்க்கை தேவியை திருப்தியுறச் செய்வதே ஸ்ரீ சண்டி யக்ஞம் என்று போற்றப்படுகின்ற மகாயாகம்.
मृगाक्षी मित्ररूपिणी तृप्ता निखिलेश्वरी प्रलयसाक्षिणी प्रज्ञा मातृका मृणाल राजसा महाविद्या षोडश कडाक्ष
பதிமூன்று அத்தியாயங்கள் அடங்கி ஸ்ரீதேவி மகாத்மியத்தை ஆயிரம் முறை பாராயணம் செய்து அதே எண்ணிக்கையின்படி ஆயிரம் முறை ஹோமம் செய்வதை சம்பூர்ண சமக்ர பக்ஷி சகசிர சண்டி மகா யக்ஞம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது.
माता गुहजन्म दण्डनीति प्रतिपन्मुख्य विनोदिनी दक्षिणसेविता रमा पावना जननी
ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் உத்திரவு படி ஏறு முன்னர் இங்கு மந்திர சுத்தி செய்யப்பட்ட குங்குமத்தை பெற்று பக்தர்கள் குடும்ப தோஷம் நீங்கி திதி தேவிக்காக அதற்கான பெட்டியில் இட்ட பின் இப்படிகளில் ஏறிச் செல்ல வேண்டும்.
प्रिया मुखी मन्त्रिणी त्रिपुरे
பக்தர்கள் நினைத்த காரியம் நிறைவேற சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கு அர்ச்சனை செய்ய மந்திர சுத்தி செய்யப்பட்ட கற்கண்டு பெற்று செல்ல வேண்டும் என்பது ஒரு முறை.
सेवतिः पुष्टा पुरातन
காரணம், பல சக்தி யந்திரங்கள் இங்கு அமைந்துள்ளன.
परञ्ज्योति
ஆதலின் அந்த சக்தி உள்ள பொருட்களை கொண்டுதான் சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கு சமர்ப்பணம் செய்திடுதல் வேண்டும்.
सत्यरूपा सर्वान्तर्यामिनी।